Vijay டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வர siragadikka aasai சீரியலில் முத்துவோட பாட்டி கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் ரேவதி. இந்த சீரியல் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. பாக்கியலட்சுமி உள்ளிட்ட மற்ற தொடர்கள் அதன் ரேட்டிங்கை தொட முடியாத அளவுக்கு உச்சத்தில் இருக்குது. இந்த சீரியலில் பாட்டி ரோலில் நடிச்சுட்டு அசத்திட்டு வராங்க ரேவதி. siragadikka aasai சீரியலில் அதிகம் பவர்ஃபுல்லான ரோல் இவங்களோடது தான். வில்லி மாமியார் விஜயாவே இவங்களை பார்த்தா அடங்கி போவாங்க, அப்படி ஒரு ரோல். இவங்க சின்ன வயசுல இருந்தே சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த நிலையில திருமணத்துக்கு அப்புறமா நடிப்பிலிருந்து விலகி இருந்தாங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் பல வருஷத்துக்கு அப்புறம் விஜய் டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் சீரியல் மூலமாக தமிழில் அறிமுகமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழும் சரஸ்வதியும், பாக்கியலட்சுமி, siragadikka aasai என பல சீரியல்களில் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பாட்டிக்கு இப்போ சினிமாவிலையும் நல்ல வாய்ப்பு குவிதான். ஆனால் சினிமா ஒன்றும் அவங்களுக்கு புதுசு இல்லை. சினிமாவில் ஒரு காலத்தில் பிஸியாக தான் நடிச்சிட்டு வந்திருக்காங்க. நடிகர் sivakumar அறிமுகமான kakkum karangal படத்தின் மூலமாக அவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இது தவிர தனிப்பிறவி என்னும் படத்தில் எம்ஜிஆருக்கு தங்கையாகவும் நடிச்சிருக்காங்க. நடிகர் தனுஷோட திருச்சிற்றம்பலம் படத்தில் அவங்க பாட்டியாக நடிச்சிருப்பாங்க. இப்படி இளம் வயதிலிருந்தே நடிச்சிட்டு வர ரேவதி தன்னுடைய முதிர் வயதிலையும் siragadikka aasai serial மூலமாக சிறப்பாக தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க.